தொழுகை முடிந்த பிறகு மைக்கை பிடித்து கொண்டு அறிவிப்பு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம், தஸ்பீ செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது தஸ்பீகை தொடர்ந்து செய்வதா அல்லது அவர் சொல்லுகிற சலாமுக்கு நாங்கள் பதில் சொல்வதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பள்ளிவாசல்களில் தொழுகை முடிஞ்சோடனே அறிவிப்பு செய்வாங்க, ஜும்மா முடிஞ்சோடனே அறிவிப்பு செய்வாங்க. ஆனால் தொழுகை முடிஞ்சோடனே நம்ம ஓத வேண்டிய திக்ருகள் இருக்குல்ல, அந்த திக்ருகளை ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் அவர் எந்திரிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறார். இப்போ சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னு திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் இதை கண்டினியூ பண்ணவா இல்லை அவர் சலாம் சொல்லிட்டாரு சலாத்துக்கு பதில் சொல்லணுமே, அதை செய்கிறதா எதை செய்யறதுன்னு கேட்குறாங்க. ரெண்டையுமே செய்ய வேண்டியதானே. ஒன்றும் பெரிய ரெண்டும் ஒன்று கஷ்டமாக, இதை செஞ்சால் அதை செய்ய முடியாது, அதை செய்தால் இதை செய்ய முடியாது அப்படின்னு விஷயம் இல்லையே. சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அலைக்கும் சலாம் சுப்ஹானல்லாஹ் சுபா போக வேண்டியதானே. இப்போ தொழுதுகிட்டு இருக்கும்போது சலாம் சொன்னால் பதில் சொல்ல முடியாது, தஸ்பீ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சலாம் சொன்னால் பதில் சொல்ல முடியாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, தாராளமாக சொல்லலாம். குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தர் வந்து சலாம் சொல்லலாம். சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்விய, சலாம் சொன்னால் பதில் சொல்லுவிய, அது மாதிரி தான். அதனால திக்ரு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களுக்கு சலாம் சொல்லப்பட்டால் சலாத்துக்கு பதிலும் சொல்லுங்க, திக்ரை கண்டினியூ பண்ணுங்க. ரெண்டும் ஒன்று கொண்டு முரணான செய்தி ஒன்றும் இல்லை. ஆனால் கேள்வியிலிருந்து என்ன விளங்குதுன்னா, இதில் கடுப்பாகி கேட்குறாங்கன்னு விளங்குது. இது இது ஒரு பெரிய கேள்வியாக எனக்கு படலை, இது ஒரு பெரிய கஷ்டமா, இது ஒரு டவுட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்ட கேள்வி மாதிரி தெரியல. தொழுகை முடிஞ்சோடனே தொழுகை முடிஞ்சோடனே பள்ளியாசலில் மைக்கை பிடிக்கிறது பிடிக்க மாட்டேங்குது, என்னடா இது, இப்போ தான் அவர் ஒரு ரெண்டு குத்பா முடிச்சுட்டு இறங்குனாரு, அதுக்குள்ளே இப்போ மூணாவது குத்பா ஆரம்பிச்சான் பாரு அப்படின்னு யாரோ வெறுக்கிற மாதிரி அந்த ஸ்டைலில் கேட்டிருப்பாங்களோன்னு தோணுது. ஒருவேளை அப்படி வெறுக்க தகுந்த வகையில் இருந்துச்சுன்னா இந்த அறிவிப்புகளை தொடரக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனத்தை ரொம்ப ரொம்ப எவ்வளவு நளினமாக ரொம்ப சீக்கிரமாக கரெக்டாக ஷார்ட்டாக தன்னுடைய அந்த வாய்ப்பை பயன்படுத்தணுங்கிறத சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள் அறிவிப்பு செய்யக்கூடியவங்க பார்த்து புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது.